வணக்கம் சார். இப்போது மத்திய சர்க்கார் வந்து மாநில கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த மாநில கல்விக்கு வந்து அரசு கல்விக்கு பணம் தராமல் இழுத்தடிப்பு செய்கிறாங்க. அதை வந்து ரிசர்வ் பேங்க் வந்து நகைகள் வந்து சிறு குறு வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் நகைகள்லாம் அடகு வைக்கும்போது கடும் நெருக்கடியை கொடுக்குறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்க சார்?
வணக்கம் சார். நான் கொங்கு வியாபாரிகள் நல சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் காட்டன் பி சக்திவேல். அரசியலை கடந்து இந்த இப்போ பார்த்தீங்கன்னா வரும் கல்வி ஆண்டில் இன்னும் ஒரு 4 நாட்கள் தான் இருக்குது. 4 நாட்களில் வந்து இப்போ கல்வி ஆண்டு தொடங்க போகுது. இதுவரையும் மத்திய அரசு இந்த குழந்தைகளுக்கான கல்வி நிதியை இதுவரைக்கும் விடுவிக்கவில்லை அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இதை மாநில அரசு கேட்குறாங்க, கொடுக்கல, அவங்க அரசியல் சார்ந்ததா. இது குழந்தைங்க படிப்பு விஷயத்தில் தயவு செய்து அரசியல் வேண்டாம். கண்டிப்பாக வந்து மத்திய அரசு வந்து இந்த நிதியை வந்து உடனடியாக அந்த குழந்தைகள் படிப்பை, குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை எண்ணியாவது நிச்சயமாக உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக சிரம் தாழ்ந்து மத்திய அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அதிரடியாக வந்து ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்குறாங்க. என்னென்னா, அந்த சிறு குறு வியாபாரிகள்லாம் பாதிக்கப்படும் சமயத்தில் வந்து இது நகைக்கடன் அடகு வைக்கிறது வந்து பல்வேறு கோரிக்கையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
சார், முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நகையை நம்ம கொண்டு அடமானம் வைக்கிறோம்னு சொன்னால் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி பேங்காக இருக்கட்டும், மத்திய கூட்டுறவு வங்கியாக இருக்கட்டும், நம்ம நகையை கொண்டு போய் கொடுத்தா எடை போட்டுட்டு ஒரு 70% 80% வந்து அப்போவே வந்து பணம் கொடுத்துருவாங்க. ஒரு வருடத்தில் நம்மளால் வந்து திருப்ப முடியல. ஏன்னா ஒரு சிறு குறு வியாபாரி வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு நகையை கொண்டு அடமானம் விற்கிறாங்க. அவங்க வந்து வட்டி தான் கட்டிட்டு வருவாங்க. சப்போஸ் திருப்ப முடியல அப்படின்னா மீண்டும் வட்டியை கட்டி திருப்பி வச்சிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்த காலத்தில் இப்போ போட்டிருக்கிற சட்டத்தில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மத்திய அரசாங்கம் போட்டிருக்கிற சட்டத்தினால இந்த நகையை வந்து நீங்கள் திருப்பணும் தான் முழுமையான பணத்தை கட்டி திருப்ப வேண்டும் சொல்லி போட்டிருக்காங்க. ரெண்டாவது, இந்த நகை வந்து நீங்கள் அந்த வாங்கின ரசீதை அங்கே நீ பேங்க் கொடுன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம் சில வந்து இந்த கேள்விகளை கேட்கும்போது இப்போ நானே வச்சுக்கும் போது 30 வருடங்களுக்கு முன்னாடி நான் நகை வாங்கியிருக்கேன். அந்த நகைக்கு நான் எங்கே பில்லு வச்சுருப்பேன்? இதனால் பாதிக்கப்படுறது பார்த்திங்கன்னா எங்களை போல் வந்து சிறு குறு வியாபாரிகள், அதுபோக விவசாயிகள். ஏன்னா விவசாயிகள் வந்து அவங்க விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து காசு இல்லாததுக்கு நேராக போய் முதல்ல அவங்க வந்து நகையை கொண்டு போய் சொசைட்டி பேங்க்கில் தான் வைக்கிறாங்க. அந்த பேங்க்லேயே வந்து இப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இவங்க இந்த அரசு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற ரிசர்வ் பேங்க் ஆர்பிஐனுடைய சட்ட திருத்தத்தினால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த நகைகள் இவங்க கட்ட முடியாமல் ஏகப்பட்ட நகைகள் மூழ்கி போயிடும். அப்போ ஏழை மக்களுடைய நகைகள் அனைத்தும் மூழ்கி போய் இந்த வங்கிகளுக்கு சொந்தமாகிவிடும். அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு இந்த ஏழை எளிய மக்கள், அதாவது வந்து சிறு குறு வியாபாரிகளாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன, ஏன்னா அவங்க நம்ம நகையை கொண்டு வைக்கிறதே அந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க, மிடில் கிளாஸில் இருக்க இவங்க தான் அந்த நகைகளை கொண்டு போய் வச்சு அவங்கவுங்க தேவை கொண்டு போய் வைக்கும்போது இவ்வளோ பெரிய ஒரு சட்டத்தை போட்டிருக்கிறது வந்து அது யாருனாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஜீரணிக்க முடியாது. இது எப்படி போட்டாங்கன்னு தெரியல. நிச்சயமாக மத்திய அரசு இந்த சட்டத்தை நிச்சயமாக ஆர்பிஐக்கு வந்து தொடர்பு கொண்டு இந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று கொங்கு வியாபார நல சங்கத்தின் சார்பாக கண்டிப்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த ரெண்டு கோரிக்கைகளையும் வலியுறுத்தி மத்திய அரசு வந்து முதல்ல எந்த விதமான நிபந்தனையுமின்றி குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும். அதுபோல் இந்த நகைகளை அடமானம் விற்கிற விஷயத்தில் நேஷனல் பேங்காக இருக்கட்டும், சொசைட்டி பேங்காக இருக்கட்டும், இதில் அவங்க கொடுத்துருக்கிற நாம் எல்லாமே மாற்றி அமைத்து பழைய மாதிரி வந்து அவங்க எப்போ வேணாலும் நகை வச்சுக்கலாம், எப்போ வேணாலும் திருப்பிக்கலாம், வட்டி கட்டுக்கலாங்கிற வந்து ஒரு நாம்ஸை மீண்டும் கொண்டு வர வேண்டும். இரண்டையும் இதை ரெண்டினுடைய தீர்வை மத்திய அரசு தான் இதை செய்ய வேண்டும். ஆகவே மத்திய அரசினுடைய பார்வைக்கு இதை கொண்டு செல்லும் வகையிலே கொங்கு வியாபாரி நல சங்கத்தின் சார்பாக வருகின்ற ஒரு 4ஆம் தேதி வரைக்கும், ஏன்னா கல்வியாண்டு 2ஆம் தேதி ஸ்கூலில் திறக்கிறாங்க, ஒரு 4ஆம் தேதி வரைக்கும் அவங்க வந்து ஏதாவது விடுவிக்கலாங்களாங்கிறத நாங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக 4ஆம் தேதிக்கு பின்பு கொங்கு வியாபார நல சங்கத்தின் சார்பாக அரசியலை கடந்து பொதுமக்களோடு குழந்தைகளோடு அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் உண்ணாவிரதத்தை திருப்பூரில் நடத்தவிருக்கின்றோம். ஆகவே பொதுமக்கள் எங்களுக்கும் பொதுமக்களும் சிறு குறு வியாபாரிகளும் விவசாயிகளும் இதனால் பாதிக்கப்பட்ட அனைவரும் அனைத்து அரசியலை கடந்து எல்லோரும் ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.